பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பள்ளிகளில் சாதிய வன்முறைகள் நடப்பதற்கு எதிரான அரசின் நடவடிக்கை தேவை அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, கடந்த அதிமுக ஆட்சியிலேயே ஒரு சில பிரச்சனைகள்லாம் தென் மாவட்டங்களில் நடந்துச்சு. ஒரு பையனை பிடிச்சி கொடூரமாக அடிச்சு விட்டாங்க. சாதிய கயிறுகள் கட்டிட்டு வர்றது, ஆசிரியரோடு சண்டைக்கு போகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. ஸோ அதற்காக திமுக அரசு வந்த உடனே ஒரு நபர் கமிஷன் ஒன்றை அமைத்து நீதிபதி சந்துரு, முன்னாள் நீதிபதி, அவர் வந்து தன்னுடைய அறிக்கையை நேற்றைக்கு முதல்வரிடம் சமர்ப்பித்திருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய பரிந்துரைங்கிறது, அரசு பள்ளிகளின் பெயர்களில் ஆதிதிராவிடர் நலத்துறை உட்பட எந்த சாதிய அடையாளங்களும் இருக்கக்கூடாது. ஏன்னா கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பன்னீரும் டிடிவியும் அறிக்கை விடுவாங்க பாருங்க.
டிடிவியும் ஆமாம்
ஏன்னா இதுக்கு முன்னாடியே கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறை கூட சேர்க்கிறதா ஒரு ப்ரொப்போசல் வந்துச்சு.
பிற்படுத்த,
காரணம் என்னன்னா, கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளுக்குள் பணிபுரியக்கூடிய வாத்தியார்களுக்கு அதுக்கு வெளியே டிரான்ஸ்ஃபர் கிடையாது, பள்ளிக்கல்வித்துறையுடைய டிரான்ஸ்ஃபர் கிடையாது.
ஆமாம்,
இதனால அதுக்குள்ள தனியா போஸ்டிங் போட வேண்டிய தேவை இருக்கு. அவர்களுக்கு அதுக்குள்ள ஒரு சொகுசு இருக்குன்னு வைங்களேன். அவங்க டிஇஓக்கு
குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் இருக்குது. மொத்தமே 3 மாவட்டம் தான், தேனி, திண்டுக்கல், மதுரை.
அதுக்குள்ளேயே டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான பல சலுகைகள்லாம் இருக்கு. அவங்க பள்ளிக்கல்வித்துறையுடைய கட்டுப்பாட்டில் இல்லைங்கிறதுனால அதனுடைய டார்கெட்டை எல்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை இல்லைங்கிற சலுகைகள்லாம் அனுபவிச்சாங்க. இப்போ இதை சேர்க்கிறாங்கன்னா நமக்கு வேலை ஜாஸ்தியாக வரும்னு சொல்லிட்டு அவர்கள் போய் இந்த கட்சிகளை அணுகி
ரிசல்ட்டு கேட்பாங்கல்ல. இப்போ கல்லறை சீரமைப்பு பள்ளியில் வந்து 10th result என்ன, 8th result என்ன அப்படின்னு ரிசல்ட்டு கேட்பாங்க. அதை வந்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கேட்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து சங்க பிடிக்கிற வேலை.
வேலை எக்ஸ்ட்ரா வேலை, அதனால இவங்க போய் இவங்கள்ட்ட சொல்லி பன்னீரும் டிடிவியும் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி அறிக்கை விட்டாங்க.
நம்ம வயதான் ஆளுகளை வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம போய் இருந்துட்டு போகிறோம், எதுக்காக தனியாக இருக்கணும், அவன் ஏன் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அறிக்கை.
ஸோ அந்த மாதிரியான பள்ளிகளுடைய பெயர்களில் கூட அந்த கலர் சீரமைப்பு பள்ளி இது மாதிரியான இதெல்லாம் வேண்டியதில்லை.
ம்
பொதுவாக அரசு பள்ளினா அரசு பள்ளின்னு மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காரு. தனியார் பள்ளிகளுடைய சாதி பெயர்களை நீக்க வேண்டும், சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்கிற உறுதிமொழி பெற்ற பிறகுதான் பள்ளி தொடங்க அனுமதிக்க வேண்டும்.
ம்
தனியார் பள்ளிகள் மட்டுமில்லை, பல்வேறு ஸ்கூலுக்கு இடத்த தானமாக கொடுத்துட்டு அவங்க தாத்தா வேற வைப்பாங்கல்ல, அப்படியெல்லாம் பல பள்ளிகள் இருக்குது.
ம்
அதில் பின்னோட்டு சாதி பின்னோட்டோடு பள்ளிகள் இருக்குது. அதையெல்லாம் மாற்றணும். புதுசாக யார் அந்த வேலையை பண்ணக்கூடாதுங்கிறத உறுதி செய்யணும். குறிப்பிட்ட சாதி ஆதிக்கமாக உள்ள பகுதிகளில் அதே சமூகத்தைச் சேர்ந்தவர்களை தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடாது.
ம்
என்ன கொடூரம்னா, இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல காலகாலமாக இருக்கக்கூடிய ஒன்று.
நடைமுறை
ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அந்த வட்டாரத்தை சேர்ந்தவராகவே இல்லாமல் பார்த்துக்கிறது. கான்ஸ்டபிள் லெவலுக்கு மட்டும்தான் அந்த ஊர்க்காரங்களா இருப்பாங்க. அதுக்கு மேலே உயரதிகாரி அந்த காவல் நிலையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரிகள்லாம் வேறு மாவட்டங்களை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய டாமினன்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களா இல்லாமல் பார்த்துக்குவாங்க.
கேஸ்ட
இது காவல்துறையில் எதுக்காக நடைமுறைப்படுத்தப்படுதுன்னா, அங்கே இது ஒரு பாரபட்சமாகும். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல வரக்கூடிய இரண்டு தரப்பில் ஒரு தரப்பை சேர்ந்தவராக அவரே இருந்தார்னா அங்க வந்து இந்த நீதி பரிபாலனம்ங்கிறதே அடிபட்டு போகும், பயாஸ்ட் வியூ வரும். அது வரக்கூடாதுங்கிறனால தான் இப்படி ஒரு நடைமுறை இருக்கு. ஆனால் பள்ளிக்கூடம்ங்கிறது இதற்கெல்லாம் தேவையே இல்லாத பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் இப்படி பார்த்து தலைமை ஆசிரியர் போடக்கூடிய நிலைமைக்கு இங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னா அதுக்கான காரணம் என்னன்னு ஒன்று பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இது 2017-18 நான் சொன்ன மாதிரி தென் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனையாகி அதை தொடர்ந்து பயிற்சி கலெக்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு டூர் போனாங்க. ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் நேரடி விசிட் போயிட்டு அவர்கள் கொடுத்த ஒரு பரிந்துரையின் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் ஒரு சுற்றறிக்கையை அனுப்புனார். 2019 ஜூலை 31 எல்லா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அந்த சுற்றறிக்கையை பள்ளிக்கல்வி இயக்குனர் அனுப்புறார். அது கையில் கயிறு கட்டுவது, நெற்றியில் வந்து கட்சி கொடி போல திலகமிடுவது. இப்போ சாதி கட்சிகள் தமிழ்நாடு முழுக்க இயங்குகின்றன. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொடின்னு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த கொடியின் அடிப்படையில் கையில பேண்டு, ரப்பர்ல உண்டான பேண்டு, ரெண்டு பேண்டு போடுறது.
ம்.
ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போ ஃபார்வேர்டு பிளாக்னா ஃபார்வேர்டு பிளாக் கொடியில் இருக்கக்கூடிய கலர்களுடைய காம்பினேஷன் இருக்குல்ல, அதுல பேண்டு கட்டுறது, அதே கலர்ல நெத்தியில திலகம் வைக்கிறது.
ம்.
இப்போ ராக்கெட் ராஜா ஒரு அமைப்பு வச்சிருக்கா பனங்காட்டுப்படையா, அதனுடைய கட்சி கொடியுடைய கலர் காம்பினேஷன்ல கட்டுறது, விசிகாவுக்கு கட்டுறது. இப்படி ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியோட கம்யூனிட்டியை கனெக்ட் பண்ணி அந்த கம்யூனிட்டிக்கான கலர் அது, அந்த பசங்க நாங்க,
என்னடா வித்தியாசமா விபூதி பூசி வராங்கிற மாதிரி வர்றது. ம்.
இதுதான் நடக்குது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும் தான் அந்த சுற்றறிக்கை விட்டாங்க. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இதே இன்னைக்கு பேசியிருக்காரு எச் ராஜா. எச் ராஜா பாஜகவுடைய கோர் கமிட்டி மீட்டிங் ஒன்று கமலாலயத்தில் நடந்திருக்குது போல இருக்கு. எச் ராஜாவும் தமிழிசையும் நேராக வாசலுக்கு வந்து நின்று இது ஒரு பிரச்சனைன்னு இதை கண்டித்து நீதிபதி சந்துருவுடைய இந்த பரிந்துரைகளை அரசாங்கம் முழுமையாக நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு தம் கட்டி பேசிட்டு போயிருக்காரு.
தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government.
ம்.
அவர் இன்னைக்கு இல்லை, கடந்த நான் சொல்றேன் 2019 அதிமுக ஆட்சி காலத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் இது மாதிரி சுற்றறிக்கை விட்ட போதே இது வந்து இந்து மதத்தை ஒழிக்கிற வேலை,
ம். செங்கோட்டையன் பதறிட்டாரு.
செங்கோட்டையன் எச் ராஜாவுக்கு பயந்து அப்படி ஒரு திட்டமே இல்லை, இதற்கு முன்பிருந்த நடைமுறையே தொடரும்.
இல்ல, அதாவது
அது என்ன அர்த்தம்? எல்லாரும் கட்டிட்டு சுத்துங்கிறத ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு.
கட்டிங்கட அறிவிக்கிறாருங்க. அவர் கீழே டிபிஐ வளாகத்தில் அறிவிக்கிறாரு. நாலாவது மாடிக்கு போகிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் எச் ராஜா கண்டிக்கிறாரு. பதறி போய் வந்து அதை பின்வாங்கிட்டாரு.
கையில் கயிறு கட்டுவது, திலகமிடுவது இந்து மத நம்பிக்கைகள் தொடர்பானது. இவைகள் பள்ளிகளில் தடை செய்வது அப்பட்டமான இந்து விரோத போக்கு. மாற்று மத சின்னங்களை தடை செய்யும் தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா?
இந்த ஆணை உடனடியாக வாபஸ் வர வேண்டும் அப்படின்னு ஒரு ட்விட்டை போட்டு விடுறான். அதுக்கு பயந்துட்டு செங்கோட்டையன் இப்படி ஒரு பல்ட்டி அடிச்சு இதுதான் நடந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இதை சிஸ்டமேட்டிக்காக முதல்ல என்னென்ன பிரச்சனை அதை வந்து ஒரு முன்னாள் நீதிபதி பட்டியலிடட்டும், அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகள்னு ஒரு பரிந்துரை சொல்லட்டும், அந்த பரிந்துரைகள் நடைமுறை சாத்தியம் இருக்குதான்னு அரசு முடிவு செய்யட்டும், அதன்படி சட்டம் இயற்றுவதோ அதுக்கு தகுந்த வேலைகளை செய்வதோ செய்வலாம்னு அதற்கான பரிந்துரைகள் தான் இப்போ வந்திருக்கு.
ம்
இது இப்படி வந்து இறங்கின உடனே மறுநாளே எச் ராஜா மறுபடியும் பிடிச்சி அது எப்படி வந்து தலைமை ஆசிரியர் அந்த டாமினன்ட் கேஸ்ட் இல்லாமல் பார்த்து போடுவீங்க, அப்படித்தான் ஏன் போலீஸ் துறையில போட்டு வச்சிருக்காங்க.
ம் ம்
சாதி சர்டிபிகேட்டை எல்லாம் அடியில மறைச்சு வைக்கணும்னு சொல்றாங்க.
சரி சரி, அதெல்லாம் டாமினன்ட் கேஸ் பார்த்துட்டாங்க.
அது பரிந்துரையில என்ன இருக்குன்னா,
உனக்கு என்ன, நீ 3.0 முழுசாக கணக்கு எடுத்தால் 1.5 கூட வராது. உனக்கு எதுக்கு அது? இந்த
பாவம் அவங்க ஆள் ஒருத்தர் இன்னைக்கு சிதம்பரத்துல அண்ணாமலை யூனிவர்சிட்டியுடைய சர்டிபிகேட் எல்லாம் போலியே அடிச்சு சங்கர் தீட்சிதர் ரெண்டுமே போர்ஜரியா இருக்கேடா.
ம் ம் தீக்ஷ்.
சங்கர்னாலும் இவங்களுக்கு கஞ்சா சங்கருக்கு போகுது, தீட்சிதர்னாலும் பெரிய கிரைம் ரெக்கார்டா இருக்குன்னு அப்படி ஒருத்தர் மாட்டியிருக்கார்.
ஆமாம்.
அவரை பிடிச்சுள்ள வச்சிருக்காங்க. சும்மா அவர் கேட்கிறார், இப்போ ஒவ்வொரு மாணவருடைய சாதி தொடர்பான இடஒதுக்கீட்டுக்காக பேணப்படுகிற விவரங்கள்லாம் வெளிப்படையாக வைத்துக் கொள்ளக்கூடாது, ஆஃபீஸில் மட்டும்தான் பயன்படுத்தணும், அட்டண்டன்ஸ் மாதிரியான இதில் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு பரிந்துரை வருது.
ம்
இது இவருக்கு குடைகிறது. அதை எப்படி மறைச்சு வைப்பீங்க? எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா?
எதை மறைச்சி நம்ம சொல்கிறாரு?
பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிங்கிற மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரிவு இருக்கு இல்லையா, இது தொடர்பான விவரங்களை பொது வெளியில டிரான்ஸ்பரண்டா வைக்காதீங்க அப்படின்னு ஒரு பரிந்துரை
ஆமாம். ம் இதில் நீதிபதி சந்திர கொடுத்துருக்கு.
சந்துருவோட இதுல வந்து இது அட்டண்டன்ஸ்லயே அது வர வேணாம், நீங்க வந்து அதை ஆஃபீஸ்ல மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கிற மாதிரி ஒரு பரிந்துரை.
ம்
அது எப்படி அப்படி செய்யலாம்?
ம்
இதெல்லாம் வந்து மதத்தை ஒழிக்கிற வேலை.
ம்
அவர் வந்து புர்காக்கு போயிட்டார். புர்கா போடலாம் அப்படின்னு போராடினவங்க தானே இவங்க ஸ்கூல்ல, கல்வி நிறுவனங்கள்ல.
ம்
அது அங்க போராடிட்டு இங்க வந்துட்டு திலகம் வைக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? திலகம் வைக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் சாதிய பிரச்சனைகளே இல்லை, இது மதத்துக்கான பிரச்சனை அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டு பாஜக வெளிப்படையாக எதிர்க்குது.
அதாவது வலதுசாரி அமைப்பு எப்படி செயல்படுமோ அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் பாஜக இருக்குது.
திமுக
ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த நடைமுறை தொடரணும். அதாவது குங்குமம் பூசிக்கிறது ஒரு வழக்கமாக இருக்கலாம், விபூதி பூசிக்கிறது வழக்கமாக இருக்கலாம், திருமண் பூசிக்கிறது ஒரு வழக்கமாக இருக்கலாம், ஸ்ரீபாதம் போட்டுக்கிறது ஒரு வழக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது யாரும் பெருசாக கண்டுக்க போகிறது இல்லை. ஒருத்தன் போட்டு வரான் அப்படின்னா அது அவனுடைய தனிப்பட்ட விஷயம்னா விட்டுறாங்க. ஆனால் அதுவே புர்கா போட்டு வரும்போது அதை தடுக்கும்போது தான் பிரச்சனையாச்சு. இப்போ இங்கே என்னன்னா இது சோசியல் இஷ்யூ. இது வந்து என்ன சொல்றது, ஒரு மத சம்மந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது, இது சோசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இவன் கலர், இந்த கலருக்கு கயிறு கட்டி வந்தானே இந்த கம்யூனிட்டின்னு பார்த்தோன்னே தெரியுது, அவங்கெல்லாம் செட்டு சேர்றாங்க, அவங்க ஒரு அவங்க இதுதான் பிரச்சனை.
சேர்ந்துட்டு ரவுடிசம் பண்றாங்க, வாத்தியார் அடிக்க போறாங்கிறதான் பிரச்சனை.
இப்போ இதை ஒழிப்பதற்கு என்னன்னா சீருடை மட்டும் அழிவது.
எல்லா பள்ளிக்கூடத்துலயும் இந்த பிரச்சனை இல்லை.
சீருடை எதுக்காக கொண்டு வந்தாங்க? எல்லாருக்கும் யூனிஃபார்மாக வந்து எந்த விதமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூனிஃபார்ம். அந்த யூனிஃபார்ம் அரசு ஏன் கொடுக்குது? கொடுக்குறதுக்கான காரணம் வந்து பணக்கார வீட்டு பையன் அப்படின்னா அரசு பள்ளியில் படித்தாலும் வந்து 10 ஏக்கர் வச்சுருக்கான், 15 ஏக்கர் வச்சுருக்காங்கிறதும், சாதாரண ஒரு விவசாய கூலியினுடைய மகன் வந்து அதே தோட்டத்தில் வேலைக்கு போகிறவனுடைய மகனும் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு வரணும் தான் சீருடை கொண்டு வந்திருக்கு. இவங்க அதுக்கு மேலே போய் நான் பெரிய ஆள் சின்ன ஆளுன்னு காட்டுறதுக்கெல்லாம் ஒரு ஜோலியை பார்த்தாங்கன்னா அது அரசு ஒழிக்க தான் முனையும். இது வந்து சமூக சீர்திருத்த வேலை. இதில் எச் ராஜா மாதிரியான வேலையே கிடையாது.
சிம்பிளான ஒரு லாஜிக். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு வாங்குவதற்கு, மீண்டும் வெல்லுவதற்கு என்னென்ன வேலை செய்யணும்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. பெண்களுக்கு உரிமை தொகையாகட்டும், இலவச திட்டம், பயண திட்டமாகட்டும், கலைஞர் வீடு வழங்கும் திட்டம், இது மாதிரியான பல்வேறு,
புதுமை பெண் திட்டம், தமிழ் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி நான் முதல்வன் திட்டம்.
சரி, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் திமுக தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. எந்த கட்சி வந்தாலும் மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய பணப்பலனை உடனடியாகவோ ஃபியூச்சர்லேயோ அடிக்கிற மாதிரி எதை வேணாலும் செய்ய முடியும்.
Modi யே இன்னைக்கு வந்து 20,000 கோடி 9,000 பேத்துக்கு செய்கிறேன்னு ஏதோ ஒரு உருட்டு உருட்டிட்டு கிடக்கிறாரு என்கிட்ட.
இது வந்து செய்யலாம், இது யாரு வேண்டாலும் செய்யலாம்.
ம்
அவங்க யார் செய்யறது இல்லை, திமுக செய்யுதுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. அதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். திமுக இதை வாக்குறுதியாக எங்கேயாவது கொடுத்துச்சா?
ம் கிடையாது.
இது தமிழ்நாட்டுடைய மிக முக்கிய பிரச்சனையாக திமுக அணுகணும்னு யாராவது கோரிக்கை வச்சிருக்காங்களா?
ம்
எதுவுமே கிடையாது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதை ஒரு வேலை மெனக்கெட்டு ஒரு ஜட்ஜை போட்டு பரிந்துரை வாங்கி இதை செய்யறேன்.
நியாயத்துக்கு இது ஓட்டு நக்கிட்டு போகும் ஒரு அரசியல் கட்சிக்கு. அதுவும் தொடர்ந்து தொடர்ந்து அதாவது அதிகாரத்தில் இருக்கன்னு விரும்பக்கூடிய ஒரு கட்சிக்கு இது தேவையில்லாத வேலைன்னு தான் பார்க்க முடியும்.
ஆனாலும் அது ஏன் செய்யுது?
கொள்கைக்காக பண்ணுது.
அப்போ இது யாருமே கேட்கலைனாலும் திமுக அதை முன்னெடுக்குது. மொத வேலையா வந்து அந்தன போர் இயக்கம் இருக்காங்கல்ல, அவனுங்க வந்து இதில் ஒரு பரிந்துரையை கூட திமுக செய்யாது.
ம் ம்
அது செய்யுது செய்யலைங்கிறது ரெண்டாவது பிரச்சனை.
ம்
பரிந்துரை கொடுத்துருக்காங்க, பரிந்துரை கேட்டு வாங்கணும்னு திமுகவுக்கு தானே தோணி இருக்கு.
ம்
இதற்கு முன்பு இருந்துச்சுல்ல அதிமுக, அங்க இந்த பிரச்சனை வந்து எச் ராஜா ட்விட்டு போட்டோம்னா அமைச்சருக்கு இறங்கி வந்து அப்படியெல்லாம் ஒரு திட்டமே கிடையாது, எல்லாரும் சாதி கயிறு கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா?
ம் முன்பிருந்த நிலையை தொடரும். ம் அப்ப இருந்த நீயே.
அப்ப நீ கண்டிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது கேள்வி கேட்கறதுக்காக ஒரு அடிப்படை நியாயமாவது இருக்கும்.
ம்
திமுக இதை செய்யும் போதே, செய்ய தொடங்கும் போதே இதெல்லாம் செய்ய முடியாது, இதை சொல்லக்கூடியதால்.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் கையில கட்டியிருக்காரு.
ஏ ஓ வேலை. ம்
அதாவது லெப்டுக்கு ஆபத்து யாருன்னா லெப்ட் தான் வாங்கல.
ம்
இப்போ அமைச்சர் கையில பச்சை கயிறு கட்டியிருக்காரு அப்படின்னு, அதாவது கோயில்ல காப்பு கயிறு கட்டுற அவர் இல்ல, இது அது மேலோட்டமா பாக்குறதுக்கு அது லாஜிக் மாதிரி தெரிஞ்சாலும் இப்ப இந்த பிரச்சனை எதற்காக கட்டுது?
அமைச்சர் ஸ்கூல்லையா படிக்கிற, அமைச்சர் ஸ்கூல்லையா படிக்கிற.
யூனிஃபார்முக்கு மேல மத அடையாளங்கள் தெரிகிற மாதிரி ஒரு கயிறை கட்டக்கூடாதுங்கிறது அல்ல.
ம்
ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சங்கமோ கட்சியோ இருக்கு, அந்த கட்சி கொடியை கையில கட்டியிருக்காங்கிறதான் பிரச்சனை.
ம்
அப்ப காப்பு கயிறோ மந்திரிச்ச கயிறோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பிரபலமான நடிகர்கள் இருந்து edappadi palanisamy பல பேர் கட்டிட்டு இருக்காங்க.
ஏன் ஓபிஎஸ் பாருங்க, ஓபிஎஸ் கயிறே ஏதோ அவரு தான் கண்டுபிடிச்ச மாதிரி கட்டியிருப்பாரு, அவ்வளோ கயிறு.
அப்போ அத்தனை எல்லாரும் கட்டிட்டு தான் இருக்காங்க, அதுல பிரச்சனை இல்லை. ஸ்கூல் பசங்க கிட்ட பிரச்சனையாகக்கூடிய விஷயமே அவங்க சாதி சங்க கொடியின் அடிப்படையில கயிறு கட்டுறாங்கிறவன். இது ஒரு லாஜிக்குன்னு எடுத்து வந்து அவர் கட்டியிருக்காரு பாருங்க, அவர் பச்சை கலர் கட்டியிருக்காரு, அவர் கம்யூனிட்டி என்ன அது உலகத்துக்கே தெரியும்ல, அதுக்கும் பச்சைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ம்
அப்ப இது அடிப்படையில இதை சொல்லுவதற்காக ஏதாவது லாஜிக் இருக்குதா?
ம்
திமுக ஒரு வேலை செஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய நல்லதை இவங்க யாரும் பாராட்ட மாட்டாங்க. இப்போ ஊடகங்கள்ல தொடர்ச்சியா இதெல்லாம் சாதிக்கிறெல்லாம் ஒரு அவலமாகும் போது கட்டுரைகள்லாம் எழுதுனாங்கல்ல, அதற்கு தீர்வு காணுவதற்கு ஒரு வழியை திமுக பண்ணியிருக்குல்ல. இங்கிருந்து வலதுசாரிகள் நேரடியாக எதிர்க்கிறாங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி குழு உறுப்பினர் தலைவர் போல இருக்கு, பாஜகவை சேர்ந்த ஆசாமி. இன்னைக்கு வந்து அந்த அறிக்கையை கிழிச்சு போடுறாரு. நியூஸ்ல என்னன்னு போடுறானுங்க, ஊராட்சி குழு உறுப்பினர் கிழிச்சு போடுறாரு. அவன் ஊராட்சி குழு உறுப்பினராக இருக்கிறதுக்காக அதை கிழிச்சு போடுறான். அவன் பாஜக காரன்.
ம் அதான்
ஒரு பாஜக காரன் கிழிச்சு போடுறாங்கிறத கூட மறைக்கிறது. எச் ராஜா இந்த மாதிரி சொல்றாருன்னா அந்த ஆள் சொல்லுவதற்கு இருக்கக்கூடிய அபத்தங்களை vikatan உட்பட இந்த சாதி கயிறு தொடர்பாக கடந்த காலங்களில் சமூகத்தில் இது புரையோடி போயிருக்கு தப்புன்னு எழுதின ஆட்கள் யாருமே இவங்க பேசக்கூடிய அபத்தங்களை பேசுவதில்லை. திமுக செய்வது ஒரு தரப்பு, பாஜக செய்வது ஒரு தரப்பு, ரெண்டையுமே நாங்க நியூஸா மட்டும்தான் போடுவோம். எங்களுக்குன்னு கருத்து மயிர்னு எதுவுமே எங்களுக்கு கிடையாது,
ரெண்டு வெர்சனும் போடுறது மட்டும்தான் விஷயங்கள், வேற எதுவும் பண்ண மாட்டோம்.
வேற எதுவும். அப்போ திமுக ஒரு நல்லது செய்யுதுன்னா இதுக்கு கூட நிக்க வேண்டிய தேவை ஏன் இருக்கு?
ம்
இதை மலினப்படுத்தும் விதமா இந்த மாதிரியான கட்சிகள் பேசுதுன்னா அதை ஏன் தடுக்கணும்? இது பத்தி யாருக்கும் இந்த அந்தன போரெல்லாம் ட்ரோல் பண்றது யோக்கியதை அவனுக்கு இருக்கா?
ம் அவன் முதல்ல பூணூல பேசுறானா? ஏண்டா எல்லாரும்
சாதி கயிறை விடு, உன் ஓன போட்டிருக்காருல அந்த கயிறுக்கு பதில் உண்டா? அவனுங்க இப்போ ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. அதாவது நீங்களோ நானோ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஊடகம்ங்கிறது திமுக காரர்களாக அதிமுகவையோ பாஜகவையோ எதிர்கட்சிகளை போட்டு ரோஸ்ட் பண்றதுக்கு நாம சேனல் நடத்திட்டு இருக்கோம். இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், நாட்டில் நடக்கக்கூடிய ஊழலை ஒழிக்கிறதுக்கு அமைப்பு நடத்திட்டு இருக்கேங்கிற, என்ஜிஓ நடத்திட்டு இருக்கேங்கிற, உனக்கு ட்ரோல் பண்றதுல என்ன வேலை?
ம் உனக்கு இங்க என்ன வேலை? ஆ
நேற்றைக்கு வந்து மாநகராட்சி கமிஷனரும் மேயரும் உட்காந்துட்டு இருக்க படத்தை போட்டு நக்கல் பண்றது. இப்ப இவனுங்க இந்த வேலை பார்க்கறானுங்க. இது நடக்காது, செய்ய முடியாது, திமுக இதில் ஒரு பரிந்துரை கூட செய்ய முடியாது.
ம்
திமுக செய்யுதா செய்யலைங்கிறது பிரச்சனையே கிடையாது.
ம்
இவனுங்களுடைய யோக்கியதை தான் இதுல இருந்து வெளியே வருது.
இல்லை, இப்போ செங்கோட்டையன் வந்து இதே மாதிரி ஒரு சாதிக்கயிறுகள்லாம் அகற்றப்படும், மாணவர்கள் வந்து ஒழுங்காக வரணும்னு சொல்லி ஒரு திராவிட இயக்க தலைவர் மாதிரி பேசிட்டு போனார். போனோடனே எச் ராஜா ஒரு ட்வீட் போட்டார். உடனே அவசர அவசரமாக வந்து முன்பிருந்த நிலையை தொடரும்னு சொல்லி போட்டாங்கல்ல. அன்னைக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
என்ன வயசுக்கு வந்திருந்தாங்களா, குத்த வச்சு வந்தாங்களா, இப்படி தானே கேட்கணும்.
மேற்கு வங்க ரயில் விபத்துல இதுல என்னடா நொல்ல பண்ணி வச்சிருக்கீங்க, எப்படியும் ஏதாவது பண்ணுவானுங்கன்னு தெரியும். இந்த முறையும் ஒரு சல்லி வேலையை பார்த்துருக்காங்க. அதாவது கஞ்சன்ஜங்கா விரைவு ரயிலுடைய S6 பொட்டியில் இருக்கக்கூடிய 13ஆம் நம்பர் இருக்கையில் இருக்கக்கூடிய சைத்தாலி மஜும்தார் என்கிற பயணியுடைய கம்ப்ளைண்ட், ஃபார்மல் கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறோம், இந்த விபத்துக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு இறந்து போயிட்டார் அவர்.
லோகோமோட்டிவ் டிரைவரு, அதான் பைலட்டு.
அந்த லோகோ பைலட் டிரைவரை பிடிச்சிங்கன்னா கூட அவர் ஒரு வேளை உயிரோட இருந்தா இந்த குறைபாட்டுக்கு கவனக்குறைவுக்கு யார் பொறுப்புன்னு கேட்கலாம். அவரு செத்து போயிட்டாரு.
ம்.
அவர் பேர்ல இதை எழுதி க்ளோஸ் பண்ணணுங்கிறதான் இவங்களுடைய நோக்கமே.
நோக்கம்.
மீடியாக்காரங்க போய் அந்த லேடியை கேட்டா இவங்க வெள்ளை பேப்பர் ஒன்றுல என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இப்பதான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரேன்.
ம்.
S6 போட்டியில் இருக்கக்கூடிய ஆளுக்கு லோகோ பைலட்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய டிரைவர் கவனக்குறைவா செயல்பட்டாரா இல்லையாங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? அப்போ இந்த அம்மா வந்து நான் பார்த்தேன், எஃப்ஐஆர் எழுதணும்ல ஒரு கதை, நான் S6ல இருந்தபோது மொதல் பெட்டியில் இருந்த டிரைவர் சரியா வேலை செய்யல, தூங்கிட்டாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கி முடிக்கிறானுங்கன்னா இப்ப இறந்து போன ஆளையும் அசிங்கப்படுத்துற வேலை இல்லை.
அதான். ம். ஆமாம்
இப்ப ஒடிசால விபத்து நடந்தப்பையும் இப்படிதான் அதை ஊத்தி மூட ட்ரை பண்ணானுங்க.
ஆமாம்.
இவர்களுக்கு ஒரு
மொபைல் பார்த்து கொண்டே, கிரிக்கெட் பார்த்து கொண்டே வந்து வண்டியை செலுத்தினார் நான் அன்னைக்கு.
அமைச்சகத்துடைய பாஜக அரசுடைய கையாளாகத்தனத்தை என்னவெல்லாம் செஞ்சு மூடி மறைக்கிறது. இது மட்டும் இல்லை, நீங்க யோசிச்சு பாருங்களேன், கடந்த 4-5 வருடங்களாக தொடர்ச்சியாக செய்திகள்ல முன்பதிவு பெட்டிகள்ல கூட்டம் கூட்டமா ஏறிடுறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இப்ப இதுக்கு யார் பொறுப்பு? அமைச்சரோ modi யோ பொறுப்பேற்க மாட்டாங்க. நேற்று கூட ஒருத்தங்க ஒரு ட்வீட் போட்டாங்கல்ல, ரயில்வே துறையில் நடக்கக்கூடிய இதை பத்தி அவருக்கு பொறுப்பு கிடையாது, நாட்டில் மணிப்பூரில் நடக்கிறத பத்தி ஹோம் மினிஸ்டருக்கு பொறுப்பு கிடையாது, இப்படி ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் அவங்க துறையில் நடக்கிற எதை பற்றியும் கவலை கிடையாதுங்கிற மாதிரி தான் இந்த விவகாரத்தில் அஸ்வினி வைஷ்ணவ யாரும் கேட்கறது இல்லை. சாதாரண விஷயம் இது நியூஸ்ல வருதுன்னா அது உண்மைத்தன்மை இருக்கிறனால தான் வருது. ஒருத்தன் போட்டோன்னு போய் இப்போ போய் பாருங்க கிளீனா இருக்கு, முன்பதிவு பெட்டிகளில் யாருமே இல்லைன்னு ஒரு வீடியோவை போட்டாங்க ரயில்வே அமைச்சகம் சார்பா.
யாருமே இல்லை.
இப்ப இருக்கா இல்லையாங்கிறதா கேள்வி. நான் போட்ட வீடியோ இப்ப இருந்துச்சா இல்லையாங்கிறதான கேள்வி. வெக்கமே இல்லாம இல்ல இப்ப யாருமே இல்லை, முன்பதிவு பெட்டிகள்ல முன்பதிவு செய்தவர்கள் தான் இருக்கிறார்கள்னு சொன்னா. இப்ப இந்த மாதிரியான இது மீடியால வரும்போது இதற்காக யாரையாவது இவங்க பொறுப்பாக்கி இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, கார்ட்போர்ட் அட்டையில இறந்த குழந்தையுடைய பிணத்தை வைத்து கொடுத்தாங்க
எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாக்கி விட்டாங்க.
ஆக்குனானுங்க. அவர் வந்து மார்ச்சூரியில வேலை செய்யக்கூடிய சாதாரண ஊழியர். அட்லீஸ்ட் அவரையும் அந்த மருத்துவமனையுடைய டீனையுமாவது பொறுப்பாக்கி அதற்கு சஸ்பெண்ட் வரைக்கும் போனாங்கல்ல.
ம்.
தொடர்ச்சியாக ரயில்வே துறையில் இது மாதிரி முன்பதிவு பெட்டிகள்ல கூட்டம் கூட்டமா ஏறுறாங்க, அது பயணிகளுக்கெல்லாம் பெருத்த தொந்தரவா இருக்கு. இப்படி நடக்குதுன்னா இதுக்கு ஒவ்வொரு பெட்டிக்கும் தானே டிடிஆர் போட்டு வச்சிருக்கீங்க.
ம்.
இந்த டிடிஇங்கிற ஆசாமியை என்னைக்காவது நீங்க பொறுப்பாக்கி இருக்காங்களா?
ம்.
செய்யவே மாட்டாங்க. செஞ்சா என்ன ஆகும்னா அவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. இப்போ இந்த மேற்கு வங்க விபத்தே இவங்க அவங்க சைடுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிறுவனத்தை முழுமையாக தனியார் மயப்படுத்தாம பெயரளவுக்கு அதை கவர்மெண்ட் வச்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்டையும் மெயின்டெனன்ஸ் தனியா, ஃபுட்டு தனியா, சிக்னல் மெயின்டெனன்ஸ் தனியா, இப்படி ஒவ்வொன்றையும் தனியாருக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம். ம்.
இது 13 வருஷ டெண்டர் கிட்ட இருக்காங்களா இந்த சிக்னலிங்க. இதை பார்க்க வேண்டியது ஒரு நிறுவனத்துடைய பொறுப்பு.
அதாங்க 1.5 லட்சம் பேர் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ரயில்வே துறை கொடுத்துருக்காங்க. கார்கே சொல்கிறாரு 3 லட்சம் பேர் வந்து பற்றாக்குறை இருக்குது இந்திய ரயில்வே துறையில் அப்படிங்கிறார். 3 லட்சம் பேரை வந்து எடுக்காமல் அதை வாடகை விட்டுருக்காங்க ஆளுகள்கிட்ட தனியாக இருக்குது.
இந்த ஆட்டோ சிக்னலிங் அமைப்புடைய தோல்வியாக இது இருந்துச்சுன்னா இதற்கும் அந்த நிறுவனத்தை பொறுப்பாக்க ட்ரை பண்ணுனா இதை எதற்காக பாஜக அரசு தனியாருக்கு கொடுத்தது?
ம்.
தனியாருக்கு கொடுத்தா இவங்க எல்லாமே சூப்பரா ஃபாரின் மாதிரி ஆயிரும்னு சொல்லுவீங்களா? அப்புறம் எப்படி விபத்து நடந்தது?
ம்.
தனியாருக்கு கொடுத்ததுல ஊழல் நடந்ததாங்கிற கேள்வி எல்லாம் வந்துருங்கிறனால அந்த பகுதியை அப்படியே மூடி மறைச்சிட்டு அவங்க செஞ்ச தப்புக்கும் செத்து போன இந்தியன் ரயில்வே ஊழியரையே பலிகடா ஆக்குறாங்க.
செத்து போன பலிகடாக்குறது.
ஒரு ரயில் ஓட்டுநர் அதிகபட்சம் வந்து 10 மணி நேரம் வேலை செய்யலாம், குறைந்தது அதற்கு முன்பு 16 மணி நேரம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு கர்நாடக ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பே இருக்கு.
ஆமாம்.
இது எதையுமே இவர்களால் இது பண்ண முடியல. இது இப்போ பிரைவேடைசேஷன் பண்ற இடத்துலலாம் விட்டுட்டு இதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா?
ம்.
டிரைவரையெல்லாம் பண்ண முடியாதுங்கிறனா அவங்கள வேலை வாங்கியிருக்காங்க. இவர்களை கண்காணிப்பதற்கான வக்கில்லை. லாலு பிரசாத் யாதவ் இவங்க எல்லாம் இப்போ பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சாங்கன்னா அவர் இருந்தப்ப மெயின்டைன் பண்ணதுல கால்வாசி கூட இவர்களால் பண்ண முடியலங்கிறதான் உண்மை.
அதில் இப்போ நேற்று பூரா பார்த்தீங்கன்னா பாஜக IT wing பூரா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்த விபத்துகள் எண்ணிக்கை, எங்கள் ஆட்சி காலத்தில் நடந்த விபத்துகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவான விபத்துகள் வந்து நடந்திருக்கு பாஜக.
இது பரவாயில்லைங்க. ஒரு ஆஜ் தக்கில் போட்டானுங்க 2000 2001ஓட கம்பேர் பண்ணும்போது இப்போ கம்மியாக தான் விழுந்திருக்கு. அவன் நினைச்சிட்டான் 2000 2001ல காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு. அப்பயும் வாஜ்பாய் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு.
வாஜ்பாய் அதில் என்னென்னா அவங்க குறிப்பிட்ட அந்த விபத்துகளுடைய எண்ணிக்கையும் மக்களுக்கு பலியான எண்ணிக்கையும் பார்க்கணும். பெரிய விபத்துகள்ங்கிற நம்பரு ரயில் தடம் புரண்டா கூட விபத்து தான், அது பிரச்சனை கிடையாது.
எத்தனை பேர் பலியானாங்க?
பலியாகிறாங்க, அது எப்படியான விபத்து, அது எவ்வளோ முட்டாள்தனமாக நடக்குது, அதுதான் முக்கியம். இப்போ ஒடிசாவில் நடந்த விபத்துங்கிறது வந்து மிகப்பெரிய பேரவலம். 2 ரயில்கள் வந்து கடுமையான வேகத்தில் வந்து மோதிக்கிறக்கூடிய சூழல்னா அதில் எத்தனை உயிர்கள் போகுதுங்கிறது தான் காரணம். ஒரு சாதாரண ஒரு ரயில் வந்து இங்கே சென்னையில் மின்சார ரயில் எடுத்துகிட்டு அதுவாக இப்போ நகர்ந்துருச்சு, தடம் புரண்டுருச்சு, அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னா அது வேணால் விபத்தாக தான் கணக்கில் வைக்க முடியும். இவங்க அந்த கவுண்ட் எடுத்து போடுறாங்க. அஸ்வினி வைஷ்ணவ அள்ளி கொடுத்த உயிர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ பட்டியல், அதை போடுங்கடா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது.
அவர் பைக்கில் போனது. இதில் வந்து இவங்க செத்ததெல்லாம் யாருக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அவர் எவ்வளோ பெரிய மினிஸ்டர் தெரியுமா?
ம்.
அவர் சம்பவ இடத்துக்கு போகிறதுக்கு பைக்கில் போயிருக்கார்.
ம்.
இவர் ரயில் தண்டவாளம் இருக்கிற இடத்துக்கு கார் போகிறதுக்கு அக்சஸ் இல்லைன்னா பைக்கில் தான் போயாகணும்.
ம்.
இதை பிஆர் பண்ணுறதுக்கு அவரால் இத்தனைக்கு பீகாரில் இருக்கார் இப்போ. யாரு? modi. நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய கேம்பஸ் ஒன்று திறந்து வைக்கிறதுக்கு அவர் அப்படியே போக வேண்டியது தானே.
ஆமாம்.
எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த முகத்தை கொண்டு போய் காட்டணும், modi யை எங்கெங்க இருந்தெல்லாம் நகர்த்திடணும், எது எதுக்கு அமைச்சரை பொறுப்பாக்கணும், உண்மையில செத்து கடைசியில கேஸ் ஒன்று நடந்து இந்த கேஸை இழுத்து மூடணும்ல, இத்தனை பேர் சாவுக்கும் இதுதான் காரணம்னு, அதுல இந்த மினிஸ்டருக்கு கூட பொறுப்பு வராது.
ஆமாம்.
செத்து போன இந்த லோகோ பைலட்டோட அதை முடித்து விடுவதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. பாமகவுக்காக edapadi இந்த விக்கிரவாண்டி தேர்தலை விட்டு கொடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஊரே நாரி நாடே நாரி vikatan ல ஒரு ஸ்டோரி எழுதுற அளவுக்கு போயிருக்கு. டெல்லி போட்ட உத்தரவு ஓகே சொன்ன ராமதாஸ் ஒதுங்கி கொண்ட edapadi. அப்புறம் நான் மறுபடியும் படிச்ச ஓகே சொன்ன ராமதாஸ், இவங்க டைட்டில் வைக்கிறதே ஒரு மார்க்கமா இருக்கு, இவர் ஒதுங்கிக்கிட்டாங்க. சரி ஓகே, டெல்லி உத்தரவின் பேரில் செய்திருக்கிறார், சும்மா எல்லாம் அவர் செய்யல.
ம் ம்
edapadi யுடைய சகாக்கள் பலருக்கே வந்து இது அதிர்ச்சியாகவும் இது யாரும் எதிர்பார்க்கலைங்கிற அளவுக்கும் இருக்கு. ஏன்னா நம்பர் அடிப்படையில் வெறும் 35,000 வாக்குகள் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பகுதியில் பாமக வாங்கியிருக்கு. இவர்கள் அதை விட 2 மடங்கு அதிக வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம் வந்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஒருவேளை பாமகவுக்கு தான் அங்கே அதிக வாக்கு விழுது அப்படின்னு ஒதுங்கினா கூட ஓகே, எலெக்ஷன்ல போட்டியிட்டாலும் செகண்ட் வர முடியுமே தம் கட்டி, கண்டிப்பா திமுகவை வெல்ல முடியாதுன்னாலும் பாமகவை தான் இவங்க நிறுத்தியிருக்காங்கிற போது பாமகவை விட அதிக வாக்குகளை வாங்கி காட்டுவதற்கான அத்தனை சாத்தியங்களும் இரட்டை இலைக்கு அதிமுகவுக்கு இருந்துச்சு.
ம்
ஆனாலும் அதை மறுத்து தேர்தல் புறக்கணிப்புங்கிற முடிவை இவர் எடுத்திருக்காருன்னா அதுக்கு காரணம் யாரோ ஒருவர் கொடுக்கக்கூடிய அழுத்தம், டெல்லியிலிருந்து வந்த உத்தரவு.
ம்
இது நேற்றைக்கு நியூஸ் 18ல ஒரு டிபேட் போச்சு. அதாவது இன்னும் தேர்தலே நடக்கல, இப்போ ஒரு மாதம் முன்னாடி நடந்த தேர்தலில் அதே விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நம்பர்களை பார்த்தாலும் திமுக வெற்றி பெறுகிறது. இப்போ இவர் போட்டியிலிருந்து இறங்கிவிட்டார் என்றால் நேரடியாக பாஜக கூட்டணி மதவெறி சாதிவெறி கூட்டணியாக இந்த பக்கமும், மறுபக்கம் என்ன கடந்த முறை அங்க விசிகா நின்றுருக்கு, இப்ப சூரியனே அங்க நிக்க போகுது.
ம்
பாராளுமன்ற தேர்தலில் அந்த விக்கிரவாண்டிக்கு உட்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா விசிகா நின்று வாங்கிய ஓட்டுகளுக்கு விழுப்புரத்துல வருது, அவங்க வாங்கின ஓட்டை விட இப்போது திமுகவே நிற்கும் போது, உதயசூரியன் நிற்கும் போது பெரிய வெற்றி கிடைக்கும்.
விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. ம்
இது ஒரு பக்கம். ஆனா நேற்றைக்கு ஆர்கே வந்து மூத்த ஊடகவியலாளர் இல்லையா, அவர் நியூஸ் 18ல ஒரு மேட்டர் சொல்றாரு. தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்கு, இதனால திமுகவுக்கு வாக்கு சரிவு ஏற்படலாம்.
எப்படி பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஒரு தேர்தல்?
ஒரு மாசத்துல ஆன்டி இன்கம்பன்சி சரசரன்னு பூந்து வந்துருச்சு.
ம்
ஆன்டி இன்கம்பன்சி பாராளுமன்ற தேர்தலில் சுத்தமா தெரியாதான், அதுவும் 40 தொகுதியிலையும் ஆவரேஜ் போட்டா
ம் 40க்கு 40 பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியும் சேர்த்து ஜெயிக்கிற வைக்கிற அளவுக்கு வந்து ஆதரவு இருக்குது திமுகவுக்கு. இப்போ சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தோம்னா 220 தொகுதி பக்கம் வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கு அதிகமாக.
இதுல இருந்து வந்து நான் வந்து ட்ரெண்டை கணக்கு வைக்க மாட்டேன்.
ம்
சட்டமன்ற தேர்தலுக்குன்னு போட்டாதான் அதுல தான் வந்து திமுகவுடைய பவுசை நாங்கள் செக் பண்ணுவோம்.
ம்
இப்போ வந்து அதிமுக இந்த போட்டியிலிருந்தே ஓடிருச்சுங்கிறனால அவர் modi க்கு பறந்து பயந்து ஓடிட்டதா, modi தான் edapadi க்கு பிக் பாஸ்ங்கிறத கருத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். அவங்க போனதுக்கு வேற காரணங்கள் இருக்கலாம், நுட்பமான காரணங்கள் இருக்கலாம், அதை விட்டுருவோம்.
ம் ம்
இந்த தேர்தலில் திமுக வெர்சஸ் பாமகன்னு அந்த இடைத்தேர்தல் நடக்குது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய ஓட் ஷேரை வைத்துத்தான் நான் திமுக மீது இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை மதிப்பிடுவேன். மும்முனை போட்டியாகி இவங்க ரெண்டு பேரும் 20-20% வாக்குகளை பிரிச்சுட்டு போய் திமுக மீண்டும் 45லிருந்து 50-53% வாக்குகளுக்குள்ள பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிய அதே வெற்றி சதவீதத்தை இங்க உறுதி செய்தா, இந்த மார்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, திமுகவுக்கும் இரண்டாவது இடத்துக்குமான மார்ஜின் அதுவே 20% இருக்கும்.
ம் ம்
இன்றைக்கு அதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா அதிமுக போட்டியிலிருந்து விலகுதுங்கும் போது திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒரே இடத்துல குமிய போகுது.
போட்டியிலேருந்து விலகி
மூணாவதா இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்து நாம் தமிழர் தான். அதிமுகவுக்கே வாக்களிக்கக்கூடிய இரட்டலை வாக்காளர்கள்லையும் கணிசமான பேர் திமுகவுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
திமுக அதுதான் சொல்கிறாங்க. கள நிலவரம் அப்படி தான் இருக்குது.
இப்ப இது நடந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் நடப்பதற்கு முன்பே 40க்கு 40 வென்று அவர் முப்பெரும் விழான்னு கோயம்புத்தூர்ல போய் கேக்கு வெட்டிட்டு வந்த பிறகு அதை வந்து இல்லைன்னு ஆக்கணும்.
ம் அதுதான்
நீங்க இவங்க ஜெயிச்சதை இவங்களால தாங்கவே முடியலைங்க.
DMK is not, DMK is not unstoppable force அப்படிங்கிறத வந்து நிரூபணம் ஏதாவது ஒரு செஞ்சு
இன்னும் 2 வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வெற்றி வந்து ஒரு பெருசு கிடையாது.
பெருசு கிடையாது இதெல்லாம். ம்
நீங்க நினைச்சா வந்து பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்னு ஒரு நேரேட்டிவை உருவாக்குவதற்கு தேர்தலுக்கு முன்பிருந்தே உழைக்கிறார்.
ம்
ஏன்னா இந்த கணக்கு எல்லாருக்கும் தெரியும். விக்கிரவாண்டி தொகுதிங்கிறது சாதிய ரீதியாக எந்த அளவுக்கு போலரைஸ் ஆன ஒரு தொகுதி, அங்கு வாக்குகள் எந்த ஓட் ஷேர்ல விழுகுது, ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களும் விரவி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி மாதிரி இல்லாமல் வன்னியர் ஓட்டு டாமினண்டா இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில கடந்த 2014 ஆரம்பிச்சு ஒவ்வொரு தேர்தல், அது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், அதில் திமுக போன்ற முற்போக்கு சக்திகளுக்கு விழக்கூடிய வாக்குகளுடைய ஷேரும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய வலதுசாரி அமைப்புகளுடைய ஷேரும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும், அங்க கொஞ்சம் நெருக்கமாக தான் வரும் அப்படிங்கிறது.
ம் ம்
ஆனால் இந்த ஒரு தொகுதியை வச்சு மட்டும்தான் நான் ஆன்டி இன்கம்பன்சியை மதிப்பிடுவேன்.
ஒட்டு மொத்தமே கணக்கு போடுவேன். திமுகவினுடைய 3 ஆண்டு கால ஆட்சியுமே வந்து இந்த அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னா, இப்படி ஆள ஒரு திமுக ஒரு வேட்பாளரை போட்டிருக்காங்க, இவ்வளோ கட்சிகள் ஆதரவு இருக்குது, திமுக அபரிதமான ஒரு செல்வாக்கோடு இன்றைக்கி வந்து தேர்தல் சந்திக்க போகிறாங்க, இவ்வளோ இருந்தும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு ஒருத்தன் உருட்டுறான்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ திமுக மேலே இருக்கணும்.
இந்த விக்கிர எவ்வளவு வெளிப்படையாக தெரிகிற மக்களே பேசக்கூடிய எடப்பாடியுடைய இந்த தொடை நடுங்கித்தனத்தை அதை பத்தி பேசக்கூடாது. அதற்கு மாறாக திமுக வெற்றி கோப்பையோடு நின்று
அதிமுக நிற்கலையா, அவ்வளோதான், திமுக அவ்வளோதான் அப்படிங்கிறது உருட்டு இருக்குல்ல, எவ்வளவு பெரிய.
எத்த தண்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.